நடத்தி கொடுக்க ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் போர் மாறு கயிறு வாங்கலாம். ஏழுமுக கன்னிமார் துணையுடன், சக்தி ஏழுமுக கன்னிமார் துணையுடன் பொய்யாம்பட்டி MPP Mutharamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும்
விட்டார்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். இதற்கு அடுத்த சுற்றாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்
பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் வீர வரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்ம முனீஸ்வரர் குழு. வாடிவாசல் தள்ளி போயிருங்க, வாடிவாசல் வெளியில போயிருங்க.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரு ராஜ்குமார் திரு RK Karthik சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. பாரு ராஜ்குமார் அம்பலம் திரு RK Karthik சார்பாக 501. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விவசாய அணி செயலாளர், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், பள்ளிக்கோட்டை மண்ணின் மைந்தர் திரு சேதுபதி அவர்களையும், CK மங்கலம் ஊராட்சி ஒன்றிய பிரதிநிதி திரு சசிகுமார் அவர்களையும், இளைஞரணி கார்த்திக் பாரூர் அவர்களையும், சகுந்தலா மோட்டார் உரிமையாளர் திரு ராஜ் மோகன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருவந்தல் KD Aravind சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனிஸ்வரர் வீரர்கள் மிக கடுமையாக.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் CK மங்கலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் டாக்டர்.
கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு மாவட்ட பிரதிநிதி KM Surendran சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருவந்தல் KD Aravindan சார்பாக கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளை எருகளா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி காயமா?
வட்டம் போட்டு
தம்பி காயமா? பாத்துக்க பாத்துக்க. கவனம் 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 கவனம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காத்து வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இந்த சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புயலில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறும் நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் Paranur Murugan sons Arun Gopi brothers AGR அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக அமராவதி புதூர் கருப்பர் குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை பெருமை தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போர்க்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பெருமந்தல் கேடி அரவிந்த் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP Lingesambalam அவர்களது மறை காளை. அந்த காளையினை எப்படியும் அடைத்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரூர் ராஜ்குமார் அம்பலம் சார்பாக, ஆர்.கே. கார்த்திக் அவர்கள் சார்பாக 501. வர்ணனையாளரை பாராட்டி ராஜ்குமார் அம்பலம், ஆர்.கே. கார்த்திக்.
அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை, வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, பரிசு பொருட்களை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை பெருவண்டல் கேடி அரவிந்த் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP Lingesambalam அவரது மறைக்காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். Last for 2 minutes.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஒரு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஆக்க அண்ணன், புன்னகை மன்னன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களை எங்கள் மண்ணின் மைந்தர் KM Surendran, Dravida Munnetra கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி KM Surendran அவர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது.